ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் கடலூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். அப்ப கடலூர் தொகுதியில போட்டிட்டு பதினைந்தாயிரம் வாக்குகளை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவெற்றியூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். அப்ப நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளை பெற்றார், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதம். இப்ப சீமான் அவர்கள் திருவெற்றியூர் அல்லது காரைக்குடி ஆகிய இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவார். மேக்சிமம் அது காரைக்குடியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் வந்திருக்கு. ரவீந்திரன் துரைசாமி கூட ஒரு மீட்டிங்ல ஒரு ஒரு இன்டர்வியூல பேசும்போது இதை வந்து உறுதி பண்ணி இருக்கிறார். ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் வரக்கூடிய காரைக்குடி சட்டமன்ற தொகுதி பற்றியும் அந்த தொகுதியில சீமானுடைய கட்சி எவ்வளவு வாக்குகளை முன்னைய தேர்தல்களில் வாங்கியிருக்கு அப்படின்றத பற்றினா இந்த காணொலியில நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாங்குடி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து ப சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேயே உருவாக்கப்பட்ட தொகுதி தான் காரைக்குடி. இது வரைக்கும் அங்கே அதிமுக நான்கு முறையும், காங்கிரஸ் நான்கு முறையும், சுதந்திரா கட்சி ரெண்டு முறையும், திமுக மூன்று முறையும், பிஜேபி மற்றும் தமாக அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் படி அவன் ஏன்னா இப்போ வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது வாக்காளர் திருத்தம் மாறும், எவ்வளோ கே அங்கே வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று படி சொல்கிறேன். அங்கே வந்து ஆண்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, பெண்கள் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஏழு மூன்றாம் பாலினம் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. சமூகங்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முத்தரையர்கள் ஒரு மிக பெரும்பான்மையான சமூகங்களாக இருக்கிறாங்க. அதுக்கு போல் அகமுடையார்கள், அதே போல் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், இவங்களாம் அங்கே வந்து ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறாங்க. காரைக்குடி அப்படின்னாலே வந்து செட்டிநாடு சிக்கன், அதுக்கப்புறமாக கட்டிடக்கடை, சமையல், பலகாரம், கண்டாங்கி சேலை, இதெல்லாம் செட்டிநாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஞாபகம் வர விஷயங்களாக இருக்கு. இதில் காரைக்குடி, தேவக்கோட்டை நகராட்சிகள் முக்கிய நகராட்சிகளாகவும், புதுவையில் கண்டனூர் ஆகிய ரெண்டு பேரூராட்சிகள் மிக முக்கியமான பகுதிகளாக இருக்கு. ஸோ இது வந்து காரைக்குடியினுடைய ஒரு இன்ட்ரோ அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் இது வரைக்கும் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிடும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிடும்போது அஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அது வந்து நாடாளுமன்ற தேர்தல். ஸோ சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காரைக்குடி நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதி வந்து வருது. ஸோ சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதினஞ்சாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேம் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ காரைக்குடிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய எழுச்சி. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாடாளுமன்ற தொகுதியில், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள், அதாவது நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் அதிக வாக்கு பெற்றவங்கள சிவகங்கை தொகுதியில போட்டியிட்ட எழிலரசி தான் ஃபர்ஸ்ட். ஸோ சிவகங்கை தொகுதிக்கு உட்பட்டு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய சொந்த ஊர் வருவதால ஸோ அவர் அங்கே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ப்ளஸ் ஆப்போனன்ட்ஸ் இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, பதன் இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று முறையுமே இங்கே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் திமுக கூட்டணியில் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. திமுக கூட்டணியில் பெரும்பாலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு முறை, ஐ மீன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா கடந்த ஏழு முறைகளில் நிறைய முறை அது வந்து தொகுதி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும்போது பாஜகவுக்கு தான் அந்த தொகுதி வந்து ஒதுக்கப்படும். இப்போ பொதுவாக அந்த எச் ராஜா நிற்பார், ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே அவர் தான் அங்கே வந்து போட்டிக்கிட்டு வராரு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு திமுக அதிமுகவோடு ஒரு ஸ்ட்ராங்கர் சிம்பிள்ஸோட போட்டியிடுவது பதிலாக நீங்கள் வந்து கை, அதுக்கப்புறமாக தாமரை அப்படின்னு போடும்போது அங்கே விவசாயி வரும்போது அங்கே ஒரு ஹைப் வந்து இருக்கலாம். ஸோ அதற்காகவும் சீமான் அவர்கள் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து இருக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றில் போட்டியிடும்போது வேற விவசாயி சின்னம், இருபத்தி நாலில் மைக் அப்படின்ற ஒரு புதிய சின்னம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு விவசாயி சீமான் அவர்களுடைய முகம் மாதிரியே இருக்கக்கூடிய விவசாயி சின்னம். ஸோ அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட அவர் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை இருக்கு. தொடர்ச்சியாக மக்கள் சந்திப்புகளை அவர் வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறார். நிறைய பொதுக்கூட்டங்களில் ஒரு வாரத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு நிறைய மாவட்டங்களில் அவர் வந்து தொடர்ச்சியாக மக்கள் சந்திப்புகளில் மக்கள் நிகழ்வுகளில் அவர் வந்து பங்கெடுத்து கொண்டே இருக்கிறார். ஸோ ஒருவேளை சீமான் அவர்கள் காரைக்குடியில் போட்டியிட்டார் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பேசுபொருள் ஆகக்கூடிய ஒரு தொகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. சீமான் அவர்கள் சென்னையில தான் வசிக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அவர் வந்து ஊர் ஊரா சுற்றுப்பயணத்தில் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகாகவே கட்சியை கட்டமைப்பதற்காக நிறைய முறை கட்சி பதவிகளை அவர் வந்து மாற்றிக்கிட்டே வந்து இருக்கிறார். இப்போ கடைசியாக ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு தொகுதியை ஒரு மண்டலமாக்கி அந்த மண்டலத்துல ரெண்டு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்ட்டு ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு அவர் வந்து போட்டிருக்கிறார். ஸோ சமீபத்தில் கூட கடந்த ஆறாம் மாதம் காரைக்குடி சட்டம் காரைக்குடி காரைக்குடி மண்டலத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் புதுசாக போட்டிருக்காரு, அவங்களுடைய சந்திப்பு நடத்தியிருக்கிறார். ஸோ எந்த மாதிரி இருக்குது காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றிலாம் அவர் வந்து உரையாடி இருக்கிறார். ஸோ காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கு இப்போ காங்கிரசினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய எஸ் மாங்குடி அப்படின்றவர் ப சிதம்பரத்தினுடைய ஒரு ஆதரவாளர், தீவிர ஆதரவாளராக அறியப்படுகிறார். சிதம்பரம் அவர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அங்கு அந்த சமூகம் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்காங்க. ஸோ இதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதை தாண்டி முத்தரையர்கள், அகமுடையார்கள், முக்குலத்தோர் சமூகமும் அங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்காங்க. ஸோ காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் போன வாட்டியே வந்து இவங்க தான் இங்கே வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று நான்கு முறை சீமான் அவர்கள் வேட்பாளரை மாத்திட்டார். ஸோ அவர் போட்டியிடக்கூடிய தொகுதி அப்படின்றது பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அஃபீஷியலாக நம்மளுக்கு வந்து வரும். ஆனாலும் கூட ஒரு வரக்கூடிய செய்திகள் நாம் தமிழர் கட்சியில் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கும்போது காரைக்குடியில் போட்டியிடலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டா அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு தொடர்ச்சியாக saral Tuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.